ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இம்மான் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. என்னன்னு தெரியல, வாங்க கேட்கலாம். இம்மான், என்னாச்சு?
ஆ இல்ல, ரொம்ப பல்லு வலிக்குது.
பல் பல் வலியா? ஏன்?
ம். இல்ல, எங்க வீட்டுல கிறிஸ்துமஸுக்கு கலகலா சுட்டாங்களா?
கலகலா. ஆ ஆ.
இந்த கலகலா ஆகுதுல்ல, இந்த கலகலா போட்டேன். ஆ,
ஏ, அந்த கலகலா நான் செஞ்சேன்.
அதுதான் வலிக்குது, நீ செஞ்சதுதான். பா அம்மா, கொஞ்சம் சாப்பிட்டு பாரேன், வலிக்குதுமா.
சாஃப்டா தானே இருந்துச்சு. ஏ குழந்தை பல்லு
ஏ, நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரா. ரொம்ப அவனுக்கே புரியல.
கீழே விழுந்த அந்த கலகல உடையில பாரு.
இதை போட்டு அம்மிக்கல்ல போட்டு நச்சு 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 நச்சுன்னு நசுக்கணும் மக்களே. அப்பதான் இந்த கலகலா செட் ஆகுது. ஒண்ணு
என்னடா இவன் இந்த சைடும் அந்த சைடும் போட்டு மென்னுக்கிறான்.
கலகலா நல்லா இருந்தா தானே மெல்றதுக்கு, கல்லு மாரி இருந்தா எப்படி மெல்றது? ஒன்னா சொல்றேன்.
இந்த மாதிரி உங்க வீட்லயே செஞ்சு சாப்பிட முடியாம போச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த கலகலா எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்றேன். பாய்.